திருச்செந்தூரில் வீட்டிற்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கம்பலங்களை பணிந்து பன்னீர் ராசிக்கும் புத்தாண்டு எப்படிப்பட்ட சிறப்பான படங்களை அழிக்கவிருக்குது என்பது தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பதிவுகளாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடையும் ஆன்மீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை சிறப்பாக செயலாற்றி கொள்ளலாம் மகர ராசி மகர லகனத்திற்கான பலன்களை காணவருக்கும் இந்த கோதி வருடம் தமிழ் புத்தாண்டின் வருடம் அப்படின்னு சொல்லலாம் பேர்ல தான் கோதி இருக்கு ஆனா மகரத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு சிறப்பான ஒரு குடும்ப நலன்களை அதிக அளவில் பூர்த்தி செய்து தரக்கூடிய வருடம் மகரம் சிகரத்தை தொடும் மகரம் மகத்தான பலன்களை பரும் மகரம் ஆஹ் குன்றலிட்ட புடத்திலிட்ட போல் இல்லாமல் இனிமே குன்றலிட்ட விளக்காக ஜொலிப்பார்கள் இந்த பிரச்சனைகளின் நெருப்பிடமாகவே தெரிந்து கொண்டிருக்கிறோம் எங்களுக்கும் ஒரு நல்ல காலகட்டம் கிடைக்குமா அப்படின்றவங்களுக்கு ஐந்தாம் இடத்துல வந்து இப்ப குரு வராரு அதாவது ஒருத்தருடைய பூர்வ புண்ணிய இடம் தான் வந்து சிறப்பா இருக்கணும் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் எப்படி இருக்கு அந்த இடத்துல என்ன கிரகம் இருக்கு அந்த கிரகத்தை எந்த கிரகங்கள் பார்க்குது அந்த அதிபதியோட வலிமை என்ன இதெல்லாம் வைத்துதான் பூர்வ புண்ணியத்தினுடைய சிறப்பை வந்து நம்ம சொல்றோம் அந்த பூர்வ புண்ணியம் சிறப்பா இருந்தாங்கன்னா உன்னுடைய பாவ புண்ணியத்துக்கு ஏற்றாருவாரு உன்னுடைய வாழ்க்கையின் தரம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவோம் அந்த இடத்துலயே உங்களுக்கு குரு நன்மை செய்யாத கிரகம் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு ஐந்தில் குரு எதிராலும் கிடைக்காது அப்படின்னு இந்த காலகட்டம் அவர் வந்து எங்க பார்க்கிறார் ஃபர்ஸ்ட் தன்னுடைய சிறப்பு ஐந்தாம் பார்வையால் ஒன்பது என்ற பாக்கிய

அப்பா உங்க கொள்கைகள் லட்சியங்கள் எல்லாமே நினைத்தது நினைத்த வாரி நடந்து உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும் தொழில நல்ல முன்னேற்றம் இது வரைக்கும் தொழில வருமானமே இல்லைன்றவங்களுக்கு வருமானம் கையில நம்ம சில்லற காசே பார்க்கலன்றாங்க கட்டுப்பாணத்தை பார்க்கக்கூடியது நல்ல ஒரு தொழில வந்து இறங்கி செய்யக்கூடிய ஒரு நல்ல வலிமை உங்களுக்கே வந்து ஒரு நல்ல ஒரு மன தைரியத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம் அவருடைய ஒன்பதாம் பார்வை அவ்வளவு ஒரு பார்வையாக பாக்கிய பார்வை அப்ப பாக்கியங்கள் நிச்சயம் உண்டு உங்க குழப்பம் உங்களுடைய மன பயம் மரண பயம் எல்லாமே நீங்க ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும் எக்ஸாம் வச்சோமே அந்த எக்ஸாம்ல பாஸ் ஆனமா மாணவர்களுக்கு பயமா இருக்கும் அந்த பயம் தீர்ந்து நீங்க ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரக்கூடியவங்க உங்களால் உங்க கல்வி நிறுவனத்திற்கும் ஒரு பெருமையை சேர்த்து தரக்கூடிய எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க இவன் கடைசி பெஞ்சு இப்ப பார்த்தா தங்க சொல்லக்கூடிய அளவுக்கு வாங்களுக்கு வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும் அப்படின்னு நல்ல பொருளாதார வருவாய் வண்டி வாகன சோர்க்கை சேர்க்கை ஆடம்பர அத்தியாவசிய பொருள் சேர்க்கை அனைத்தும் வந்து சிறப்பாக இருக்கும் அதே போல் வயதில் மூத்தவங்களுக்கும் இப்பொழுது நல்ல ஒரு மனத்தெளிவு உடல் தெளிவு பெண்களுக்கு அவங்க நினைச்சா மாதிரியே எல்லாமே நடக்கும் என்னுடைய எண்ணங்களவங்க பரிதாபமாகுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குரியா இருந்தவங்களுக்கு ஆச்சரியம் கணவன் மனைவி ஒன்றிணைவது கருத்து வேறுபாடு காரணமாக டைவர்ஸ் வரைக்கும் போயிடலாம் போயிட்டு கூட ஒன்று சேர்வது காதல் இனித்து கற்கண்டாய் தித்து பெற்றோரின் ஆசிர்வாதம் எனும் இணைவனின் பெருங்கரணை கிடைக்க பெற்று நல்ல ஒரு தம்பதிகளாக இணைவது இதெல்லாம் சிறப்பாக இருக்கும் ஒரு சிலருக்கு வேக்கப்பான காதலும் ஒன்று கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அனைத்தும் சமமான பழங்கள் மகரம் இப்போது மகத்தான காலகட்டத்தை அடைந்து அறைந்து கொண்டிருக்கிறது இப்ப என்ன பண்ணும் முயற்சியை கைவிடாமல் வந்து சிறப்பாக சுறுசுறுப்பு சுறுசுறுப்பாக இயங்க வச்சிருவார் எல்லாமே நீங்களே பண்ணிடுவீங்க அதற்கெல்லாம் அனைத்தும் சுபம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த நாளுக்காக தான் இதற்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமாரான் இருக்கும் இல்லையோ இந்த உங்களுடைய ஆசைகள்லாம் இப்ப வந்து நிறைவேறக்கூடிய இனிமையான தருணம் இந்த வருட காலத்தை விரைந்து செயலாற்றி அறிபவர்கள் கிடையாது அதாவது என்ன கஷ்டத்தை பார்த்தும் அந்த அஞ்சுபவர்கள் கிடையாது அதை நின்ற பட்சு போராடி இந்த காரியத்தை சா சாதிப்பேன் எப்படி முதல்ல வந்து தண்ணிக்குள்ள இருந்துட்டு திடீர்னு இறம் வந்த பிறகு அப்படி எப்படி வெகுண்டு ஏறும் வீறு கொண்டு எழும் அந்த மாதிரி மகரம் வீறு கொண்டு எழுக்கூடிய காலம் இப்பொழுது அப்படின்னு சொல்லலாம் இந்த பழங்கள் கோள்களின் கோச்சார நகரத்தை வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சொத்து ஜாதகத்துல இப்ப என்ன தசாபதி நடக்குது அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் மகர ராசி லக்னக்கார அன்பர்கள் இந்த காலகட்டம் வந்து நீங்க பழனிமலை முருகனை வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பழங்களை தரும் ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானாதிபதி லாபாதிபதி அதனால் முருகனுடைய அறுபடை வீடுகளுக்கு சென்று வரும்பொழுது அபரிமிதமான பலன்களை பெறலாம் கோளோர் பதிகமும் பச்சை பதிகமும் படித்து கொண்டு வரும்பொழுது இன்னும் உங்களுக்கு நடக்கவிருக்கும் பலன்கள் வேகமாக நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம் சாத்விக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் ஏன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க மகர ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு நான் மனமார மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்